பரமண்டலங்களில் இருக்கிற எங்கள் பிதாவே, உம்முடைய நாமம் மகிமைப்படுவதாக. கர்த்தாவே, பொய்யான மாயைகளை பற்றி கொண்டிருக்கிறவர்கள் தங்களுக்கு வரும் கிருபையை போக்கடிக்கிறார்கள் என்று உம்முடைய வசனம் சொல்லுகிறதப்பா. ஆம் சுவாமி, நாங்கள் இந்த பொய்யான உலக மாயைகளை பின்பற்றுகிறவர்களாய் இருக்கிறோம். உலக இச்சைகளில் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். சுவாமி, எங்களை மன்னியும். இந்த பொய்யான மாயைகளை விட்டு விலகி வர நாங்கள் விரும்புகிறோம். எங்களுக்கு உதவி செய்யும். உம்முடைய கிருபையை நாங்கள் பெற்றுக்கொள்ளாமல் இழந்து போகிறோம் சுவாமி. அதிக வலியும் வேதனையும் நோயும் துன்பமும் அடைகிறோம் சுவாமி. ஆண்டவரே, உம்முடைய வழிகளை அறியாததினாலும் உம்முடைய வார்த்தைகளுக்கு செவி கொடுக்காமலும் உம்மை நோக்கி பார்க்காமலும் உம்மை நினைக்காமலும் உம்முடைய வேத வசனங்களை தியானிக்காமலும் ஆண்டவரே எங்கள் பொழுதுபோக்கு காரியங்களில் நாங்கள் ஈடுபட்டு கொண்டிருக்கிறோம். இந்த பொல்லாத மாயையான கண்கள் முன் தோன்றி மறைகிற அற்பமான பொருட்களை பார்த்து கொண்டு எதற்கு பார்க்கிறோம், ஏன் பார்க்கிறோம், இது நமக்கு தேவையா தேவையில்லையா என்று எந்த யோசனையும் அறிவும் இல்லாமல் ஆண்டவரே செல்போன், டிவி, சினிமா போன்ற காரியங்களில் மூழ்கி கிடக்கிறோம் சுவாமி. அதனால் ஆண்டவரே உம்முடைய அளவற்ற கிருபையை நாங்கள் மறந்து போனோம், இழந்து போனோம் சுவாமி. இதை நாங்கள் அறிக்கை செய்கிறோம். எங்களை மன்னியும், எங்களை தாழ்த்துகிறோம். இப்படிப்பட்ட பாவ கட்டுகளிலிருந்து எங்களை விடுதலையாக்கும். பரிசுத்த பாதையில் நடக்க எங்களுக்கு கிருபை செய்யும். டிவி, சினிமா, செல்போன் எது பார்த்தாலும் அதிலெல்லாம் உம்முடைய வார்த்தைகளை நாங்கள் தேடவும், உம்மிடத்திலிருந்து வருகிற செய்திகளை கேட்கவும், இவைகளையெல்லாம் நாங்கள் பயன்படுத்தும்படி அந்த ஞானத்தை எங்களுக்கு தாரும், உணர்வை எங்களுக்கு தாரும். அன்பின் ஆவியானவர் தாமே எங்களை முழுமையாய் ஆளுகை செய்து எங்களை வழி நடத்தும். அப்பொழுது நாங்கள் மனம் திரும்புவோம். பொல்லாத மாயைகள் எங்களை விட்டு ஓடிப்போம். இந்த எலக்ட்ரானிக் பொருள்கள் எல்லா பொருள்களையும், எல்லா மீடியாக்களையும், எல்லா பொழுதுபோக்கு காரியங்களையும் உம்முடைய ஊழியத்திற்கும் உம்முடைய வேத வசனங்களை கற்றுக்கொள்வதற்கும் பயன்படுத்துவோம். அப்பொழுது உம்முடைய கிருபையை பெற்றுக்கொண்டு உம்முடைய ராஜ்யத்தில் வந்து சேர நாங்கள் பாக்கியம் பெறுவோம். அந்த நீதியின் பாதையை கற்றுக்கொள்வோம். கர்த்தாவே, எங்கள் மேல் கிருபையாயிருந்து எங்கள் அறியாமையை போக்கி அருளும். எங்களை மன்னியும், எங்கள் மேல் கிருபையாயிரும். கிருபையின் தேவனே, எங்களை நாங்கள் உம்மிடத்தில் அர்ப்பணிக்கிறோம். ஏற்றுக்கொண்டு ஆளுகை செய்து உம்முடைய ஏழு ஆவிகளாலும் நிரப்பி எங்களை காத்துக்கொள்ளும். எல்லா துதிகன மகிமையும் உமக்கே உண்டாவதாக. ராஜாதி ராஜா இயேசுவாவின் நாமத்தினால் பிதாவே, ஆமென். மாரநாதா.